ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை வனப்பகுதியில் அரசு பள்ளி மாணவர்களின் உணவை சுமந்து செல்லும் அவல நிலை கிருஷ்ணகிரி மாவட்டம் போசூர் அருகே உள்ள சிவனப்பள்ளி கிராமத்தில் நிலவுகிறது இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சமையல் கூடம் பயன்பாட்டிற்கு வராத நிலையில்தான் இந்த நிலைமை தொடர்கதையாகி வருகிறது பதினைந்து மாணவர்கள் படிக்கும் இப்பள்ளிக்கு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் உள்ள மாறுபள்ளி என்ற மற்றொரு கிராமத்தின் அரசு பள்ளியில் சமைத்த உணவை யானைகள் உலாவும் வனப்பகுதிக்குள் நடந்தே வந்து கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது எனவே குடிநீர் துப்பாக்கி சூடு நடத்திய பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாக இருக்கிறது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம் ஆழ்கடலில் காரைக்கால் மீனவர்கள் மீது லேசர் லைட் அடித்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள் இலங்கை கடற்படை மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணி ராஜ் கேட்கலாம் அந்தோணி வணக்கம் இந்த வீடியோ குறித்த முழு தகவல்கள் என்னென்ன நேற்று முனிஞ்சி முனிஞ்சினம் பாத்தீங்கன்னா திங்கிழமை நள்ளிரவு பத்து மணி அளவில் பாத்தீங்கன்னா கோடைக்கரை அருகே மீன்பிடித்த தமிழக காரைக்கால் மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இரண்டு ரோந்து கப்பலில் இலங்கை கடற்படை மீனவர்கள் சுற்றி வளைத்தனர் அப்போது மீனவர்கள் பதவி செல்லும் போது ஒரு விசைப்படகு மட்டும் சிக்கியது அது காரைக்கடை அடுத்து கிளிஞ்சல்மேடு மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான படையில் பதிமூன்று மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் லேசர் விலகிகளை அடித்து துப்பாக்கி சூடு நடத்தும் பதப்படைக்கும் காட்சிகள் வெளியாகி உள்ளது நடுக்கடலில் மீனவர்கள் தவிப்பதும் அவர்கள் இலங்கை கடற்கொள்ளையர்கள் இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்து துப்பாக்கி சூடு நடத்தும் காட்சிகளும் வெளியானது நேற்று தினம் நேற்று தினம் பாத்தீங்கன்னா மீனவர்கள் இலங்கை கடற்படை அதிகாரிகளால் தாக்க முயன்றனர் என இலங்கை கடற்படையினர் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது மீனவர்களை நோக்கி இலங்கை கடற்படையினர் முதலில் சுடும் காட்சிகள் வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது காரைக்கால் கிழிஞ்சல் மேட்டைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழ் பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடில் காயமடைந்து யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் இடதுக்கலை படுகாயமடைந்து அறுவை சிகிச்சை முடிந்து மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்று வருகிறார் குறிப்பிடத்தக்கது தற்போது இந்த துப்பாக்கி சூடு நடத்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சமூக தலைகள் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது